குழந்தைங்களுக்கு ஒயிட் சுகர் டேஞ்சர்னு சொல்கிறோம். அப்போது என்னதாங்க கொடுக்குறது? அதுக்கு தான் ரெண்டு நேச்சுரல் ஸ்வீட்னர் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். Dry dates powder, palm sugar. Dry டேட்ஸ்னால் பேர்ச்சங்காய்னு சொல்கிறோம். இதை வாங்கி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. ட்ரை டேட்ஸ் பவுடர் ரெடி ஆயிரும். இந்த பவுடரை கிட்ஸ்க்கு கொடுக்குற ஃபுட்டில் இல்லைனா ட்ரிங்க்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் அயன் இருக்குது. இதை மில்கோட சேர்த்து சாப்பிட்றப்போ ஆட்டோமேட்டிக்காக கால்சியம் அண்ட் அயன் கிடச்சிருது. செகண்ட், பாம் சுகர். சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸ் தான் இருக்கும். இதை பவுடரும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக கரைஞ்சிரும். இதில் மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்கிறனால டெய்லி நைட் மில்கில் இந்த பாம் சுகரை ஆட் பண்ணி கொடுக்கலாம். கிட்ஸுக்கு ஸ்லீப்பிங் என்ஹான்ஸ் ஆகும். அண்ட் அது டே ஃபுல்லாக அவங்களோட எனர்ஜி லெவலை பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். இன்னும் சில கிட்ஸ் சாக்லேட் வேணும்னு அடம்பிடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த பாம் சுகர் கேண்டியை கொடுக்கலாம். இதை சாக்லேட் மாதிரி வாயில் போட்டால் மெல்ட் ஆயிரும். இதை கூந்த பனக்கல்கண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் கிட்ஸுக்கு பிளட் சுகர் லெவலும் இன்க்ரீஸ் ஆகாது, கேவிட்டி இஷ்யூஸும் இருக்காது. இதை பாடிக்கு தேவையான இம்யூனிட்டியும் கிடச்சிருது. இந்த மூணு ப்ராடக்ட்டும் நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Support for herbalism. Thank you.